தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
இப்போ வந்து நம்ம சேல்ஸுக்கு கொடியாட்டு குட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
அண்ணே இது வந்து 5 மாசம் குட்டி, கொடியாட்டு குட்டி.
5 மாசமான குட்டி,
5 மாசம் குட்டி, கொடியாட்டு குட்டி, கிடா குட்டி இது.
கெடா குட்டி,
ஆமா, இது வந்து கலர் வந்து சந்தன பிள்ளைப்பர் குட்டி. கொடியாட்டுல இது டைப்பான குட்டி.
சந்தன பிள்ளை போர்.
ஆமா, இதுக்கு வந்து குட்டி வந்து எப்போதுமே கிடைக்காது சந்தன பிள்ளைப்பர் குட்டி.
ஆ
ஆமா, கரும்போர் செம்போர் புளியம்போர் குட்டி வந்து எப்போதுமே கிடைக்கும்.
சரிங்க.
சந்தன பிள்ளைப்பர் குட்டி எப்போமாதான் குட்டி கிடைக்கும். ஒரு 100 குட்டி வருதுன்னா ஒரு குட்டி 2 குட்டி தான் இது கிடைக்கும்.
எப்போதும் ஒரு தடவை தான்.
இது குட்டி பார்க்க லட்சணமா வளர்ந்து வந்தா கிடாய் பார்க்க உயரத்துக்கு வரும், குட்டி பார்க்க தோரணையாவும் இருக்கும்.
சரி சரிங்க. ம் சரிங்க
இது செம்போர் கரும்போர் குட்டியோட சேர்ந்த குட்டி தான் சந்தன பிள்ளைப்போர் குட்டிம்பாங்க.
சரிங்க.
பார்க்க நல்லா நீட்டா இருக்கும். பார்க்க உயரம் வந்து வளர்ந்து வந்தா கொஞ்சம் பார்க்க அழகா லட்சணமா இருக்கும்.
இது வந்து எத்தனை மாசமான குட்டிங்க?
ஏன்னா இது வந்து இப்போ வந்து ஒரு 5 மாசம் குட்டி, நீ ஒரு 6 மாசம் வளர்த்தீங்கன்னா போது குட்டி கிடாய் பார்க்க லட்சணம் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம் ஜம்முன்னு வந்துடும்.
புள்ளிமான் மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஆ
மான் குட்டி வளர்த்த மாதிரி இருக்கும் இது. குட்டி வளர்த்த மாதிரி இருக்காது, மான் குட்டி வளர்த்த மாதிரி இருக்கும் இது.
சரி சரி
இது வளர்க்கறதுக்கு நல்லா சூப்பர் குட்டி, கொடியாட்டு குட்டியிலுமே.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வருங்க இந்த சைஸ் இருக்கிறது
ஏன்னா இந்த சைஸ்ல வேணா கிடா குட்டியா இருந்தா 7,500 ஆகும், பொட்டை குட்டியா இருந்தா 6,500 இருந்து 7 ரூபா வரைக்கும் வரும். குட்டியினுடைய தோரணை சைஸை பொறுத்து ரேட்டு.
ரேட்டு?
ஆமா, குட்டியுடைய விலையை மாறுபட்டுக்கிட்டே இருக்கும்.
சரி ஓகே. இந்த மாதிரி கொடியாட்டு குட்டிகள் எத்தனை கைவசம் இருக்குங்க?
உங்களுக்கு தங்க மாதிரி தான் இதுக்கு விலை மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இப்போதைக்கு ஒரு 60 குட்டி இருக்கு நம்ம கிட்ட.
60 உருப்படி இருக்கு.
ஆமா, கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு. அதே மாதிரி எட்டையபுரம் பொட்டு குட்டியில மயிலவாடி குட்டி இருக்கு, பொட்டு குட்டி இருக்கு நம்மகிட்ட. எது கேட்டாலும் மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
இதெல்லாம் வேணும் கொடுத்துக்கலாம்.
எப்போ வேணாலும் கால் பண்ணி கேட்டாலும் உடனே கொடுக்கலாம்.
சரி ஓகே.
நன்றி.
உங்கள் நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ ரைட், நன்றி நன்றி.